Praise Lord, I name of Jesus Christ. So எனக்கு வந்து இயரோட லாஸ்ட் டே கூட வந்து வந்திருக்கோம் இல்லையா? So two thousand twenty four அந்த இயர் ஃபுல்லாக வந்து காட் வந்து நம்மளை வந்து பிளெஸ்டாக ரொம்ப ஹாப்பியாக வந்து வச்சுருந்தார். And then upcoming year two thousand twenty ஃபைவ்ல வந்து காட் வந்து இன்னும் பிளெஸ்டாக இன்னும் ஹாப்பியாக வந்து நம்மளை வந்து காட் வந்து வச்சிருக்க போகிறார். அதுக்காகவே வந்து காடை வந்து நம்ம வந்து thank பண்ணோம். So today's verse is going to be First Samuel twelve twenty-four. Consider what great things He has done for you. So God வந்து நம்மளுக்கு தெரிஞ்சும் தெரியாமலுமே வந்து காட் வந்து நம்மளுக்கு அற்புதமான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில வந்து செஞ்சுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நம்மளுக்கு நம்மளோட வாழ்க்கையில் இன்னும் வரைக்குமே நம்ம வந்து இருக்கோம்னா அதுக்கு ஒரே ரீசன் வந்து காடு தான். காடு தான் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு நெசசிட்டியில் எல்லாத்தையுமே வந்து காட் நமக்கு வந்து கொடுத்து நம்ம இன்ன வரைக்குமே இன்னொரு இயரை வந்து பார்க்க வந்து செஞ்சுருக்காரு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட கூட டச் ஆகாமல் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஆனால் அந்த நிலமையில காட் நம்மளை வந்து கொண்டு போகாமல் வந்து இந்த நிலைமைக்கு வந்து காட் வந்து நம்மளை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அதுக்காக வந்து thank பண்ணோம். அண்ட் then வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து காடுக்கு வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருந்தோம்னா இன்னுமே வந்து காட் நமக்கு இன்னும் பிளெஸ்டு பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து கொடுத்து நம்மளை வந்து பிளெஸ்ட்டாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் வந்து எங்களோட வாழ்க்கையில் ரொம்ப கிரேட்டான விஷயங்கள்லாம் வந்து செய்ய போகிறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த இயரோட லாஸ்ட் டேக்குள்ளே வந்து வந்திருக்கோம் ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த இயர் ஃபுல்லாக எங்களை வந்து பிளெஸ்டாக வந்து நல்லா வழி நடத்துனீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.